வணக்கம். Sri Suriya Herbals doctor Sithara Banu. பொதுவாக நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றத்துக்கும் காரணம் சித்த மருத்துவத்தில் சொல்லக்கூடிய வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று நாடிகளினுடைய மாற்றங்கள் தான். இந்த மூன்று நாடிகளும் அதிகரித்தாலும் சரி இல்லை குறைஞ்சாலும் சரி நம்மளுடைய உடல்ல பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த மூன்று நாடிகளையும் எப்படி சமநிலையில வச்சுக்கலாம் அப்படின்ற முறையை பற்றி பல நூறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நம்மளுடைய சித்தர்கள் மிக எளிமையான முறையில சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னா, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்ண கோலூன்றி நடப்பானும் காலூன்றி நடப்பானே. அதாவது இஞ்சியை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இஞ்சி சாறை வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். இதை காலையில் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தமானது சமநிலை அடையும். கடும்பகல் சுக்கு அப்படின்னா சுக்கு தூளை நம்மளுடைய சாதத்துல ஒன்று நல்லெண்ணெயில கலந்து சாப்பிட்டாலும் சரி இல்லை வெந்நீர்ல கலந்து சாப்பிட்டாலும் சரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதமானது சமநிலை அடையும். மாலையில் கடுக்காய், அதாவது கடுக்காய் தூளை மாலை நேரங்கள்ல வெந்நீர்ல கலந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபமானது சமநிலை அடையும். இந்த மாதிரி மூன்று நாடிகளையும் நம்ம சமநிலையில வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்றும் இளமையுடன் ஆரோக்கியமான முறையில நல்ல ஒரு நோயின்றி வாழலாம்.